Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணியை 26 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வீழ்த்தியிருக்காங்க. 2-1 என்ற முன்னிலையில் இந்திய அணி இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த மேட்சை ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்திய அணிக்கு கோப்பை உறுதி அப்படின்ற ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கும். பட் வந்து இருந்தாலுமே இந்திய அணி வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய ரன்னு தான். பட் இருந்தாலுமே இங்கிலாந்து சைடிலிருந்து அற்புதமான பவுலிங் லைனப்புங்க செம்மையாக போட்டாங்க. ஸோ அதனால தான் இந்திய அணியால் சேசிங்கே பண்ணவே முடியல. இரண்டாவது போட்டியிலுமே இதே ஒரு மிஸ்டேக்கை தான் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே கடைசியில் இந்திய அணி மேட்சை கொண்டு வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஒருவேளை அங்கேயும் இந்திய அணி தோற்று இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சேசிங்கில் எந்த அளவுக்கு வீக்காக இந்திய அணி இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ மூன்றாவது போட்டியிலும் அதே மிஸ்டேக் தான் நடந்தது. பட் யாருமே முன்னாடி நின்று ஒரு பிளேயர் வந்து இம்பேக்ட் கொடுத்து அவர் வந்து ஆடி எடுத்துகிட்டு போகல. அதுதான் வந்து ரீசனாக இருந்துச்சு. பட் கம்பீர் அவர்களுக்கும் சூரியகுமார் யாதவ் அவர்களுக்கும் கடுமையான போட்டிகள் வந்து நிலவிட்டு வந்துட்டுருக்கு. கடுமையான சண்டைகளும் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா அவர் சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல, நீ உன் இஷ்டத்துக்கு வந்து நீயே முடிவு பண்ணிக்கிற, நீயே லெவன்ஸ் எடுத்துகிட்டு போகிற. ஸோ அப்படி தான் வந்து டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுக்காமல் எதுக்கு டாஸை வின் பண்ணி நீ பவுலிங் எடுத்து அப்படின்னா கிழிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் அவர்கள் ஆக்ரோஷமாக சூரியகுமார் யாதவிடம் பேசியதாக தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் பவுலிங்கே சூஸ் பண்ணுறாரு அப்படின்றத தெரியல. ஸோ பிச்சுடைய கண்டிஷனும் நம்ம பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் டியூவும் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது எதையுமே பார்க்காம எப்படி அவர் வந்து டிசைட் பண்ணி அவர் வந்து பவுலிங் சூஸ் பண்ணார் அப்படின்றதும் ஒரு பக்கம் கேள்வியாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் இருந்தாலுமே இங்கிலாந்து வந்து என்னதான் வந்து டாஸ் நம்ம ஜெயிக்காமல் போனாலுமே நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பாக நம்ம பக்கமாக தான் இருக்கணும், ரிசல்ட் நம்ம சைடாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு ஆடி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி என்பது கடைசியாக அவங்க பக்கம் சாய்ந்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. பட்லருடைய கேப்டன்சி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நல்லா பவுலிங் நினைப்பு நல்லா கொடுத்தாரு. எங்கெங்கே கொடுக்கணுமோ அந்த இடத்துல பர்ஃபெக்டாக கொடுத்து மேட்சையும் சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ சூரியகுமார் யாதவ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே வந்து டியூவையும் கம்பேர் பண்ணக்கூடாது, ப்ளஸ் வந்து சேசிங்கையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ரன்னை வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அது வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷரை உருவாக்கும் அப்படின்றத அவருக்கு இந்த மேட்சை வந்து கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருக்கோம். அதை மறந்துருக்க மாட்டார். ஸோ அதை வந்து கண்டிப்பாக அடுத்த மேட்ச்சில் வந்து கடைபிடிக்கிறார் அப்படின்றதையும் நான் பார்ப்போம். மூணு மேட்சையுமே வந்து இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பவுலிங் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற ரெண்டு மேட்ச்சு ஓகே தான், அது பிச்சுடைய கண்டிஷனை பொறுத்து அவர் சூஸ் பண்ணது கரெக்டான விஷயம். பட் இந்த மேட்ச்சில் வந்து அவர் ரீசனோட வந்து சூஸ் பண்ணாமல் இருந்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. கம்பீர் அவர்கள் கோவத்தில் இருக்கார். ஹார்திக் பாண்டியாவும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 40-45 ரன் அடித்தார். பட் இருந்தாலுமே அதுக்கப்புறம் யாருமே பெரிய ஸ்கோர் அடிக்கல, கேப்டனே அடிக்கல. கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் ரொம்ப காலமாகவே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா கேப்டன் என்னைக்கு பொறுப்பாக அவர் ஏற்றாரோ அன்னைக்கு இருந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் டோட்டலி வந்து டிசப்பாயின்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுது, ஸோ எந்த மாதிரியான மாற்றத்தை அடுத்த போட்டியில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இங்கிலாந்து அணி வந்து வெற்றி வந்து கண்டிப்பாக ஒரு பிரகாசமான வெற்றியாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 2 T20 போட்டிகளிலுமே இந்திய அணியை ஆதிக்கம் தருவாங்க, இங்கிலாந்தும் ஆதிக்கம் தருவாங்க. ஸோ யார் அடுத்த போட்டியில் வெல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த போட்டியின் தோல்வியை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.